நேடா சுருட்ட சுந்தரே, திரும்ப இந்த பசங்க வீட்டாண்டியே கூட்டின்னு வந்துக்கிற, என்ன கதை? நேற்று இந்த பசங்க தானே நம்மளை போலீஸ்ட்ட மாட்டி குத்துச்சிங்க. ஆஹா, திரும்பவும் இந்த பசங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்திருக்கிற, அதுவும் நடுராத்திரில கூட்டிட்டு வந்திருக்க, என்ன மேட்ரு? நீ காரணம் இல்லாம எதுவும் செய்ய மாட்ட, சொல்லு மாமே.
<laughs> ஏண்டா இவ்வளவு நாளா இந்த சுருட்ட சுந்தர் பின்னாடி வந்துட்டு இது கூட தெரியாம இருக்கலாமா? இந்த பசங்களை பழி வாங்க தான் வந்திருக்கேன். வண்டிக்கு பின்னாடி என்ன வச்சிருக்கேன் பாத்தியா? அவ்வளவும் குப்பை. <laughs> இந்த வீட்டு பசங்க வாசல் ஃபுல்லா குப்பையை கொட்ட போறேன். குப்பை கொட்டி முடிச்சிட்டு அந்த பசங்க எல்லாம் காலையில அழுறத நான் தூரமா நின்று வேடிக்கை பார்க்க போறேன். என்னையவே போலீஸ் ஸ்டேஷன்ல அனுப்பிச்சிச்சிங்கல்ல, <laughs> இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. இனிமே நம்ம பேச்சுக்கே அந்த பசங்க வரக்கூடாது.
மாமே, இந்த நாய் வேற ரொம்ப கோளாறு குத்துன்னு இருக்குது மாமே. இந்த நாய் எதனா ஒன்று பண்ணி ஆகணும்.
<laughs> நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த இருக்கிற குப்பையை எல்லாத்தையுமே வீட்டு வாசல்ல கொட்டிட்டு அந்த நாயையும் கார்ல ஏத்திட்டு போயிருவோம். <laughs> அதை ரொம்ப குலைக்குது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு நம்மளுக்கு. இந்த பசங்க நம்மளை ஸ்டேஷன்ல பிடிச்சி கொடுத்தாங்கல்ல, இனிமே இந்த பசங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. டெய்லி நான் இனிமே கோளாறு கொடுக்க ஆரம்பிச்சிருவேன். இந்த பசங்களுக்கு இன்னையில இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பிரச்சனை. <laughs> அப்படித்தான் அதுக்கப்புறம் ரிவர்ஸ் சைடு வண்டியை அந்த நாய் குலைக்குதுல்ல, நாய் மேல ஏத்திக்கிட்டு போ.
மாமே சரியான பதில் தான் மாமே குத்துக்கிற. அந்த நாயை ஏத்துற எப்படி ஏத்துறேன்னு மட்டும் பார்த்துனாரு. ஏத்திட்டேன் ஏத்திட்டேன், வண்டி ஏற மாட்டேது மாமே. இருந்தாலும் ஏத்திட்டோம்ல, எப்படி இனிமே அந்த பசங்க நம்ம பக்கத்து வரவே மாட்டாங்க. பாரு எவ்வளோ குப்பைன்னு.
ஏய், என்னடி நம்ம வீடு ஃபுல்லா இவ்ளோ குப்பையா இருக்குது? எப்படி இவ்ளோ குப்பை வந்துச்சு? நேத்து நைட் பார்க்கும்போது எதுவும் குப்பை இல்லாம தான் இருந்துச்சு. இப்ப மட்டும் எப்படி இவ்ளோ குப்பை இருக்கு? ஏய், ஆமாப்பா. நைட்லாம் குப்பை இல்லாம இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஆளுங்க தான் எடுத்து வந்து போட்டிருப்பானுங்களே. எனக்கு தெரியும். முகின் வரணும் சொல்லுவோம். என்ன பப்பி வேற குலைச்சிட்டு வந்துகிட்டே இருக்கு. பப்பி குலைக்கிறத பார்த்தா எனக்கு என்னமோ நேத்து நம்ம புடிச்சு கொடுத்தோம்ல போலீஸ் கிட்ட, அவனுங்க தான் நைட் வந்து போட்டிருக்க மாதிரி எனக்கு தெரியுது. அதனால தான் பப்பி குலைச்சிக்கிட்டே நம்ம கிட்ட ஏதோ வந்து சொல்லுது பாரு.
அச்சோ, எங்க வீடு நிறைய ஃபுல்லா குப்பை யாரு கொண்டு வந்து கொட்டுனது? எவ்வளவு சுத்தமான இந்த இடத்த நான் வச்சிருப்பேன், எவ்வளவு குப்பை கழிவுலாம் கொண்டு வந்து கொட்டி இருக்கிறாங்க. எனக்கு ஒரே ஸ்மெல்லா இருக்கு. இவ்வளவு குப்பை யாரு கொண்டு வந்து கொட்டுனது? ஓவியா ரோஸ், என்ன நடக்குது இங்க? என்ன ஆச்சு நம்ம வீட்டுக்கு?
டேய் முகினே, நேத்து நம்ம போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுத்தோம்ல, அந்த பசங்க இதெல்லாம் போட்டுக்கிறானுங்க? வெறும் நாத்தமா அடிக்குதுடா. எவ்வளவு குப்பை போட்டுக்கிறானுங்க பாரு.
அச்சோ, அந்த பசங்களை கொண்டு வந்து கொட்டினானுங்க. அந்த பசங்களை நேத்தா போலீஸ்காரங்களுக்கு குடிச்சு புடிச்சிட்டு போனாங்க, திரும்ப வந்துட்டானுங்களா. அவனுங்க ரொம்ப மோசமானவங்களாச்சே, அவனுங்களை சும்மாவே விடக்கூடாது. வெளியில விட்டா பிரச்சனை தான் நம்மளுக்கு.
என்ன பசங்களா, என்ன எல்லாம் வெளியில நிக்கிறீங்க? ஏன் வீடு ஃபுல்லா குப்பையா இருக்கு? நீங்க எப்பவுமே வீட்டை சுத்தமா வச்சிருப்பீங்க, இவ்வளவு குப்பை காடா இருக்கு, என்ன பிரச்சனை?
அங்கிள் வந்துட்டீங்களா? நானே உங்களை கூப்பிடணும்னு நினைச்சேன். நேத்து நாங்க உங்கள்ட்ட பிடிச்சு கொடுத்தோம்ல, அந்த பசங்க எங்க வீடு ஃபுல்லா இப்படி நாத்தம் அடிக்கிற மாதிரி குப்பையெல்லாம் கொட்டி வச்சுட்டு போயிட்டாங்க அங்கிள்.
ஆமா சார், அவங்க தான் பண்ணிருப்பாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். எனக்கு வர்ற கோவத்துக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவனுங்க மட்டும் என் கையில கிடைச்சானுங்களாக்கு இதே இடத்துல வச்சு சில்லி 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 அடிச்சு போட்டுருவேன் அங்கிள். அவனை தப்பிக்க விட்டுட்டீங்களா அங்கிள்? அவங்கள சும்மாவே விடக்கூடாது அங்கிள், அவங்கள சும்மா விடக்கூடாதே.
தம்பி நீ கவலைப்படாத, அவனுங்க ஏ சேட்டையா அடங்கவே மாட்டானுங்க போல. நேற்று தான் ஏடிஎம் கொள்ளையடிச்சு நான் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன், தப்பிச்சு ஓடிட்டானுங்க. இந்த தடவை அவங்கள மிஸ் பண்ண மாட்டேன். நான் பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறேன், கண்டிப்பா வருவானுங்க. இந்த குப்பையை கொட்டிட்டு நீங்க அல்றதை பாக்குறது அவனுங்க வருவானுங்க. நான் செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிறேன், நீங்க யாரும் அமைதியா இருங்க சொல்லாம. அவங்க வந்தாங்களாக்கா அவங்களுக்கு இருக்குது. இந்த தடவை அடிக்கிற அடியில அவனுங்க காலு கையெல்லாம் உடையிற அளவுக்கு அடிக்க போறேன். தம்பி நீங்க சொல்லிடாதீங்க நான் இங்க இருக்கிறேன்னு.
டேய், போலீஸ் அங்கிள் சொல்ற மாதிரி உண்மையாவே அவங்க வருவாங்களா?
ஆமா ஓவியா, அவனுங்க கண்டிப்பா வருவானுங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு குப்பை அள்ளுறோம்ல, அதை ரசிக்கிறதுக்காக அவங்க கண்டிப்பா வருவாங்க.
<laughs> ஜிங் ஜாங் ஜக்கு, ஏய், எங்கள்கிட்டயா போலீஸை மாட்டி விட்டீங்க? பாத்தீங்களா, உங்க வீடு குப்பை ஆயிருச்சு. இனிமே எங்க கிட்ட வச்சுக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனை நீங்க நிறைய சந்திக்க வேண்டியது வரும். நேத்து எங்களை போலீஸ்காரங்கள்ட்ட மாட்டி விட்டது நீங்க தானே. <laughs>
மாமே பாத்தியா அந்த பசங்க மூஞ்ச எவ்வளோ குப்பை அள்ளுறதுன்னு என்ன பண்ணுறதுன்னு முழிச்சுன்னுக்குதுங்க. ஐயோ மஜாதான் போ. நான் கொத்த ஐடியா எப்படி இருக்குது, பயங்கரமா இருக்குதா? இனிமே அந்த பசங்க நம்ம கிட்ட வரவே மாட்டாங்க.
அடே திருட்டு பசங்களா, உங்களை காலி பண்றதுக்கு தாண்டா எங்க அங்கிள் வந்திருக்காங்க. இப்ப பாருங்கடா, அங்கிள் வெளியே வாங்க.
ஏ மாமே அவனை பாத்தியா, அங்கிளை கூட்டு வந்துக்கிறானா? நீ யாரை வேணா கூட்டணும் வா, அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆள் நாங்கள் கிடையாது. ஏன்னா நீ இப்படி பண்ணுவேன்னு தெரியும், அதனால தான் எங்கள் பாஸை வர வச்சுருக்கிறோம்.
<laughs> ஏய் பொடிசுங்களா, இந்த பொடிசுங்க தான் நீங்க சேட்டை கொடுத்துச்சுங்களா? இதுங்களை சமாளிச்சு உங்களுக்கு பணத்தை ஆட்டையை போட்டு வர தெரியல. போய் போய் குப்பையை கொண்டு கொட்டி வச்சிருக்கிறீங்க. இந்த பசங்களாம் ஒரே அடியில அடிச்சு காலி பண்ணிடலாம். <laughs> யார் யாரு? ஆஹா, யார் அது?
அடடா, மொத்த பேர் இங்கதான் இருக்கீங்களா? நல்லா கூண்டோட வந்து மாட்டிக்கிட்டீங்க. இனி நீங்க தப்பிக்க முடியாது. மூணு பேரும் கம்பி என்ன போறீங்க.
பாஸ், இந்த ஆள் தான் நம்மளை அரெஸ்ட் பண்ணி கூட்டு போனால் பாஸ். இவங்களை எதனா பண்ணி ஆகணும் பாஸ்.
நான் ஒரு ஆளே போதும் இவனை சமாளிக்க. நான் என்ன பண்றேன்னு பாருடா. இந்தா வாங்கிக்க.
<laughs> உன்னைய சும்மா விட மாட்டேன். இன்னைக்கு நீனா நானான்னு பார்க்கலாம் வா. ஏய்
இன்னைக்கு கம்பி என்ன போறது நீங்க தான். இன்னைக்கு நீங்களா நானான்னு பார்க்க. நோ நோ நோ, என் கை மாட்டிக்கிச்சு, என் கை மாட்டிக்கிச்சு. சொல்றது கேளு, விடு, என் கை மாட்டிக்கிச்சு.
<laughs> மாட்டிக்கிச்சா? அப்படித்தான் உள்ள போ, அப்படித்தான் உள்ள போ, <laughs> உள்ள போ. ஹேய், அந்த வண்டியை வச்சு அவனுங்களை ஏத்துங்க, நான் இவங்க விட மாட்டேன். ஏய் வாண்டுங்களா, நீங்க தான் நேற்று பணத்தை கொள்ளடிக்க முடியாம பண்ணதா? உங்க ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன். டேய், அந்த போலீஸ்காரரை இந்த வண்டியை வச்சு ஏத்து, விடாத, நல்லா ஏத்து.
வேணாம், சொல்றது கேளு, வேணாம் வேணாம். என் கை என் கை நல்லா மாட்டிக்கிச்சு, என் கால் நல்லா மாட்டிக்கிச்சு. சொல்றது கேளு, வேணாம் வேணாம். ஓ நோ, வேணாம், சொல்றது கேளு, விட மாட்டேன். நோ, என்னை ஏத்தாத, சொல்றது கேளு. உங்க மூணு பேரையுமே நான் ஜெயில பிடிச்ச, உங்க மூணு பேரையும் சும்மா விட மாட்டேனா. உங்க மூணு பேரையும் என்னப்பா, உங்க மூணு பேரையும் சும்மா விட மாட்டேனா. என்னையவே நீங்க வண்டியை வச்சு ஏத்திட்டீங்கல்ல, உங்க மூணு பேரையும் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. அரெஸ்ட் பண்ணி கம்பி என்ன
இந்தா வாங்கிக்கோ. என்ன ரொம்ப பேசுற, இந்தா வாங்கிக்கோ. <laughs> நோ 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 நோ, சும்மா இரு, என்னை விடாத, என்னை விடு. நோ, அடிக்காத அடிக்காத. பசங்களா, வண்டியை வச்சு அவன் மேல ஏத்துங்க, விடாதீங்க. அவன் காலில் ஏத்துங்க, விடாதீங்க.
விட மாட்டேன். இன்னைக்கு நீ நான் என்னன்னு பார்க்கலாம். நோ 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 நோ,
இந்த போலீஸ்கார அங்கிள் நான் ஏத்தி என்ன பண்றேன்னு மட்டும் பாருங்க. இனிமே நம்மளை பிடிக்கவே கூடாது. அந்த மாதிரி ஏத்திடுவேன். அந்த மாதிரி யாருக்கிட்ட நான் வண்டி ஓட்டுறது தெரியுதா? நான் மஜாவா வண்டி ஓட்டுவேன். இன்னைக்கு என்ன பண்றேன் பாரு, உன்னோட கதையே முடிஞ்சிச்சு.
அடே பரட்ட, என் காலில் ஏத்திட்டடா, அந்த போலீஸ்காரன் காலில் ஏத்து.
என்ன சும்மா விட மாட்டேன்டா. உங்க மூணு பேர் no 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 no, வேணாம், உங்களை சும்மா விட மாட்டேன். நான் இதே இடத்துல அரெஸ்ட் பண்ணி உன்னை கூட்டி நான் போன் பண்றேன். என்னோட ஸ்டேஷன்ல இருந்து எல்லாரும் விடுங்க, என்னை விட்டுரு, என்னை விடு. நீ இதுக்கு கண்டிப்பா பதில் சொல்லி ஆகணும்.
போலீஸ்கார அங்கிள், நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஹல்க் அங்கிளை வர சொல்றேன். ஹல்க் அங்கிள் வந்துட்டாங்களா இவங்க யாருமே தப்பிக்க முடியாது, எல்லாருமே செத்தாங்க.
என்னது ஹல்கா? நோ, நம்ம இந்த இடத்த விட்டு தப்பிச்சாகணும். ஹல்க் ரொம்ப மோசமானவன். என் காலில் ஏத்திட்டீங்களடா, சீக்கிரமா வண்டி எடுங்க. ஹல்க் வந்தா நம்ம எல்லாரும் இந்த இடத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது. வா போலாம்.